அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் புனிதமான ரமலானுடைய மாதத்தில் புனிதமான துஆ கபூல் ஆகக்கூடிய வியாழன் வெள்ளிக்கிழமையில் செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, ரொம்ப சின்ன ஒரு அமல் சொல்லுங்கள், ஆனால் சக்தி மிகுந்த ஒரு அமல் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்க. அவங்களுக்கு இது பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். அதாவது தொழுகை விரிப்பை விட்டு எழுவதற்கு முன்பாக நமக்கு பதில் கிடைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு தொழுகையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தொழுகையை நம்ம எப்போ வேணும்னாலும் தொழுகலாம். ஆனால் இன்றைக்கு துஆ கபூல் ஆகக்கூடிய ஒரு நாள் வியாழக்கிழமையிலிருந்து நாளை ஜுமாவுடைய இசா வரைக்கும் கூட உங்களுக்கு எந்த நேரம் இலகுவாக கிடைக்குதோ அந்த நேரத்தில் உங்களுடைய தேவைகளை முன் வச்சுக்கிட்டு இந்த ஒரு தொழுகையை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ரெண்டு ரக்காத் நியத்து வச்சு இந்த தொழுகையை நல்ல முறையில் முடிங்க. இப்போ அந்த தொழுகையை நம்ம எப்படி தொழுகணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது சலாத்துல் ஹாஜத் அப்படின்னு நீங்கள் தக்பீர் கட்டி ரெண்டு ரக்காத் தொழணும். முதல் ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹாவுக்கு பிறகு இரு உலகிலுமே நமக்கு சிறப்பை பெற்றுத்தரக்கூடிய திருக்குரானில் அல்லாஹ் தஆலா நமக்கு ஒரு மிகப்பெரிய வாக்கியமாக இறக்கிய அந்த வசனம் ரபனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தோ ஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தோ ஒகீனா அதாபன்னார். இந்த நபியவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் அதிக அளவில் ஓதிய இந்த ஒரு குரான் வசனத்தை நீங்கள் ஐம்பது முறை ஓதணும் முதல் ரக்காத்தில். இதே முறையில் ஓதி முடிச்சுட்டு ருக்கு சஜிதா செஞ்சுட்டு அதற்கு பிறகு எழுந்து நீங்கள் இரண்டாவது ரக்காத்திலும் சூரா ஃபாத்திஹா ஒரு முறை இந்த ஒரு வசனத்தை ஐம்பது முறை நீங்கள் ஓதிட்டு அதற்கு பிறகு ருக்கு சஜிதா செஞ்சுட்டு முடிச்சுட்டு நல்ல முறையில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேளுங்க. அல்லது சஜிதாவினுடைய நிலையில் போயிட்டு கூட உங்களுக்கு வேண்டியதை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நீங்கள் கேட்குறத விடவும் இரு உலகிலும் சிறந்தது தருவான். ஏன்னா இது அப்படிப்பட்ட ஒரு இருக்கிறதுலையே சிறந்த துவா அப்படின்னா அது இதுதான். நபியவங்க அதிகமாக ஓதியிருக்காங்க அப்படின்னா அதற்கு எந்த அளவு சிறப்பு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எல்லோருமே யோசித்து பார்க்கணும். உங்களுக்காக மறுபடியும் நான் அதை ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன். உங்களுக்கு புரியலை அப்படின்னா இதை பார்த்து படித்து தெரிஞ்சுக்கோங்க. வெறும் பத்து நிமிஷத்தில் நம்ம முடிக்கக்கூடிய ஒரு அமல் தான். ஆனால் இது உங்களுக்கு உடனே பலன் தரும். நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. அதாவது நம்ம ஒரு தொழுகையை கொண்டு தான் உதவி தேடுறோம். அதுவும் சிறந்த வசனத்தை திரும்ப திரும்ப ஓதித்தான் நம்ம கேட்குறோம். இன்னும் எந்த நாட்களில் கேட்குறோம்? வியாழன் வெள்ளிக்கிழமை துஆ கபூலாகக்கூடிய நேரத்தில் கேட்குறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த தொழுகையை நீங்கள் இன்றைக்கு மக்ரிபுக்கு பின்ன தொழுதீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அல்லது தஹஜ்ஜத் தொழுகிறீங்க அப்படின்னா அதுலேயும் நீங்கள் தொழுதீங்கன்னா ரொம்ப சிறப்பு.
இன்னும் நாளை ஜுமாவுடைய தினம் லுஹாவுடைய நேரத்தில் தொழுதிங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. இன்னும் ஜுமா தொழுத பிறகு தொழுதிங்கன்னா அதற்கும் கூடுதலான சிறப்பு இருக்குது. எப்படியோ நாளைக்கு ஜுமா முடியறதுக்குள்ளே நீங்கள் முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லது. அல்லது நீங்கள் ஜுமா தாண்டி செய்யணும் அப்படின்னா ஜுமாவுடைய மக்ரீபுக்கு பிறகு நீங்கள் இந்த அமலை செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் அவசர தேவை இருக்கோ, நான் தொழுத முசல்லாவை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி எனக்கு பதில் கிடைக்கணும் அப்படின்னு கேட்குறீங்களோ, இந்த அமல் ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இது நிறைய பேருக்கு பலன் கொடுத்த ஒரு அமல் தான், பலன் கொடுத்த ஒரு சிறப்பு தொழுகை தான். இன்ஷா அல்லாஹ் இதை தொழுது நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் கேட்கக்கூடிய எல்லா மக்களுடைய துஆவையும் அல்லாஹ் கபூலாக்கி கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.